faira update செய்திகள். பத்திரப்பதிவு எண்ணிக்கை குறைந்த சார் பதிவாளர் அலுவலகங்கள் மூடல். செய்தியை விரிவாக காண்போம். பத்திரப்பதிவு குறைவாக உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களை மூடுவதற்கான பணிகளை பதிவுத்துறை துவக்கியுள்ளது. தமிழகத்தில் ஐம்பத்தி ஆறு பதிவு மாவட்டங்களில் ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு சார் பதிவாளர் அலுவலகங்கள் இயங்குகின்றன. இதில் சார் பதிவாளர் அலுவலக வாரியாக பத்திரங்களின் எண்ணிக்கை, வருவாய் குறித்து பதிவுத்துறை ஆராய்ந்து வருகிறது. பெரும்பாலான அலுவலகங்களில் ஆண்டுக்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பத்திரங்கள் பதிவாகின்றன. சில பகுதிகளில் ஆண்டுக்கு இருநூறு முதல் ஐநூறு பத்திரங்கள் தான் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த அலுவலகங்கள் ஆண்டு வருவாய் இலக்கை எட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு தீர்வாக குறைந்த எண்ணிக்கையில் பத்திரங்கள் பதிவாகும் அலுவலகங்களை மூடுவது குறித்து பதிவுத்துறை ஆராய்ந்து வருகிறது. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: மிக குறைந்த எண்ணிக்கையில் பத்திரங்கள் பதிவாகும் அலுவலகங்கள் தொடர்ந்து செயல்படுவது பல்வேறு நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. அந்த அலுவலகங்களை அருகில் உள்ள வேறு சார் பதிவாளர் அலுவலகத்துடன் இணைக்க வேண்டியது அவசியம். மிக குறைந்த அளவில் பத்திரங்கள் பதிவாகும் சார் பதிவாளர் அலுவலக எல்லையில் உள்ள கிராமங்களை அருகில் உள்ள வேறு அலுவலகத்துடன் இணைக்க வேண்டும். இதுபோன்று அதிக பத்திரங்கள் பதிவாகும் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு உட்பட்ட சில கிராமங்களை பிரித்து வேறு அலுவலகத்துடன் இணைக்க வேண்டும். இதற்காக ஒவ்வொரு சார் பதிவாளர் அலுவலகமும் எப்போது துவக்கப்பட்டது, கடந்த மூன்று நிதி ஆண்டுகளில் பதிவான பத்திரங்களின் எண்ணிக்கை விவரங்களை பட்டியலாக தயாரித்து வரும் இருபத்தி ஒன்பதுக்குள் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்ப உத்தரவிட்டுள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.